நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 125வது படம். எப்போவுமே இந்த 25வது படம், 50வது படம், 75வது படம், 100வது படம், 125வது படம், 150, 175, 200 இது மாதிரியான அந்த வரிசையில் இந்த எண்களை கொண்ட அந்த பட வரிசை வரும்போது நடிகர்கள் உள்பட எல்லோரும் கவனமாக இருப்பார்கள். அந்த படம் கண்டிப்பாக ஓடிடணும். இப்போ ஏற்கனவே நடிகர் திலகத்திற்கு 100வது படம் நவராத்திரி, ஏபி நாகராஜன் இணைப்பினில். இப்போ நடிகர் திலகத்துக்கு 125வது படம் நல்லா வரணும் எங்கக்கூடிய ஆதங்கத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏவிஎம் நிறுவனத்தை அணுகி, என்னுடைய 125வது படத்தை நீங்கள் தயார் செய்யுங்கள், நான் கால் சீட்டு தருகிறேன் என்று அவர் சொல்ல, ஆஹா, நடிகர் திலகமே சொல்லுகிறாரே, முக்கியமாக இந்த படம் மிக நன்றாக வர வேண்டுமே, அவர் நம்பித்தானே கொடுக்காரு. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னா ஏவிஎம் நம்பி கொடுத்தா அவங்க பொறுப்பாக வேலை செய்வாங்க அப்படின்னு நடிகர் திலகத்திற்கு தெரியும், அனுபவஸ்தர்கள். ஒப்படைச்சாச்சு. இப்போ ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் வழக்கம் போல தன்னுடைய புதல்வர்களை அழைக்கிறார். AVM Murugan, AVM Kumaran, AVM Saravanan மூவரையும் அழைக்கிறார். எப்பா, நடிகர் திலகமே சொல்லிட்டாரு, அவருடைய 125வது படமா கதை நல்லா வரணும். உடனே இவங்களுக்கு தெரிஞ்சாலேயாரு, அவங்க குடும்ப நண்பர் மாதிரி கதை விவாதம் என்றாலே இவங்க மிகவும் நம்புகிறவர் ஜாவர் சீதாராமன் அவர்கள். அவர் இவங்க லாகாவில் இன்னும் வேற யார் யார் அறிவாளிகள் இருக்காங்க, அந்த கூட்டத்தை பூரா கூட்டிட்டாங்க.